மக்களே, மற்றும் ஒரு யூடியூப் வீடியோவில் சந்திப்பது சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் உங்களோட ஃபோனில் பார்த்து கொண்டு இருக்கிறது எந்த யூடியூப் வீடியோ தான். இந்த யூடியூப் சேனல் தெரியும் தானே, அமைதி. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்கோ, இது மாட்டுக்கால். அப்படி இஞ்சால பயணிச்சோமாண்டா இது பீஃப் போல் பீஃப். இது கோழி இற இறவை. இது ஒரு மசாலா தடவி பொரிச்சு சாப்பிட்டா மணியாக இருக்குது. இங்கே சிக்கன் மீல்ஸ் எடுத்து விட்றது பாருங்க. சிக்கன் இருக்குது, சிக்கன் கால் இருக்குது பாருங்க. முழு கோழி இருக்குது பாருங்க. சாவல் கோழியும் போட்டு கோழி எல்லா கோழியும் இருக்குது. இது கோழியின் நெஞ்சு பகுதி. இது நெஞ்சு பகுதியில் அரவாசி பகுதி பாருங்க. மசாலா தடவி வச்சுக்கிறாங்க. மசாலா போனுக்காலே மணக்குது. அப்படியே மிளகு தயிர் அப்படியெல்லாம் போட்டு மசாலாக்கள் போட்டு தடவி பாருங்க எப்படி இருக்கான்னு. போனுக்காலே மசாலா மணக்குது. என்ன செய்கிற, சமாளிப்போம். சமாளிக்கிறானே வாழ்க்கை. வாழ்க்கையில் அமைதி முக்கியம். இந்த யூடியூப் சேனலை பார்த்தா அமைதி வேணலாம். வாழ்க்கையில் எல்லோரும் அமைதி வேணால் நல்லா இருக்கும். அப்படி இஞ்சால வந்தோம்னா பாருங்க, கோழியை அரைச்சி வச்சுக்கிறாங்க. அரைச்சி இஞ்சாலையும் அரைச்சி வச்சுக்கிறாங்க. இது சாவல் கோழி, இது பேட்டு கோழியாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி ஒன்று நினைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நினைக்கிறதானே வாழ்க்கை. பாருங்கோ, இதில் ஒரு துடப்பகுதி இருக்குது. ஆ இஞ்சால பாருங்கோ, சட்டப்படி ஒரு வீப் இருக்குது. வீப் வீப் இஞ்சால அம்மா காலை பாருங்க. இது என்ன செய்யணும், உப்பு கீறி போட்டு உப்பு தூளுக்கு ஊற போடணும். மஞ்சள் உப்பு தூள் கருத்தூளுக்கு ஊற போட்டு விட்டு அவிச்சு போட்டு பொரிக்கணும். மணியாக இருக்கும். இதை பாருங்க. ஆ இது இங்கே எலும்பை பார்த்தீங்களே, வேறு லெவல். ஆ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது பாருங்க. ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு பாருங்க. ஆட்டின்னா முன் பக்கத்தில் பாதி பாதி. இதுக்கு மசாலா தடவி அடிக்க மணியாக தான் இருக்கும். இது ஒரு பிரட்டல் கறி வைக்கணும். என்ன ஏறும் பிரட்டல் கறி வச்சு அடுத்த ரக்கைக்கு தேசிக்காய் ஆறுனா அப்புறம் தேசிக்காய் புளி விட்டு பிரட்டணும். வேறு லெவலாக இருக்கும். அடுத்து இஞ்சால பார்த்தோம்டா ஆட்டின கால், வெலக்காலோ இடக்காலோ இந்த காலண்டு எல்லாம் கலந்துவே இருக்குது. மற்ற ஈரல் இருக்குது. ஈரல் அங்கால இது இருக்குது. இது ஈரல். இது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, நான் இது சொல்ல விரும்பலை. உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கேன். அப்படியே தொட அப்படியே தொடர்ச்சியாக பயணிப்போமா? இப்படி இஞ்சால பயணிச்சோமாண்டா இது பண்டி கால் பாருங்க. பண்டின்ற காலுகள், பண்டின்ற காலுகள், கையல்கள். கொஞ்சம் இரண்டா இழுத்து எடுக்கிறேன்டா கொஞ்சம் ஆகலம் வீடியோ கூடினா நீங்கள் பார்க்க மாட்டீங்க பொதுமக்கள். பால் சமாளிச்சு பாருங்க, பார்த்தா தான் நல்லா. அப்படி இஞ்சால பயணிச்சோமாண்டா வாங்கோ. இஞ்சாலாம் சாமான்கள் இருக்குது பாருங்கோ, எல்லாம் இருக்குது. சகல ஐட்டங்களும் சின்ன சின்ன இது வ கொஞ்சம் விலை குறைஞ்ச, அதாவது கூடின எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம் அந்த சைஸுகளில். பாருங்க, கோழி இருக்குது.
அப்படி எஞ்சால பயணிச்சோம் என்றால் அப்படி இதில் பயணித்து இப்படி பயணி பாருங்க, மீன் எல்லாம் இருக்குது பாருங்க. இனி மீன் ஐட்டம் அப்படியே பாருங்க, மீன் தலையெல்லாம் கிடஞ்சி மீனை பாருங்க, மஸ்கெட் துண்டு தான். Hi video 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 good பாருங்க, மீன்களை பாருங்க, எல்லா மீன்களும் நிற்கிது. கடலில் இருக்க முழு மீனும் இருக்குது பாருங்க. உயிரோட எல்லாம் மீன் இருக்குது பாருங்க. மீனை பாருங்க, உயிரோட நீந்துறாரு. நீ காட்டுற மீனை வட்டி தருவாங்க. எயிட் நைன்டி செவன் பாருங்கோ, எப்படி நீந்துதாண்டு பார்த்தீங்களே பாருங்க. மீனை பாருங்க, மஸ்கெட் துண்டு தான். இதெல்லாம் அங்கே எந்த கடல் மீனோ பாருங்க. சைனீஸ் ஆக்கெல்லாம் வேலைக்கு நிற்கிறான். ஹாய் ஹாய் பாருங்கோ, இறால் இருக்கு. இறாலை பார்த்தீங்களோ? அதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் போகுது. அங்கே நண்டு இருக்கு பாருங்க, நண்டு உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நண்டு, உயிர் நண்டு பாருங்க. மீனெல்லாம் பட்டி வச்சுக்கிறாங்க. இந்த வெளியே பாருங்க, ஒன் நைன்டி நைன்டி. என்ன வேணும்? என்ன கலர் வேணும்? ஓகே, என்ன என்ன சாமான்? அதுக்கு என்ன பேர்? என்ன பேர்? என்ன செய்த நீங்கள்? ஏன் கொடுத்த நீங்கள் அவாட்ட? ஆ பாருங்க மக்களே, பாலஞ்சு பிஸ்கெட் இருக்குது பாருங்கோ. இந்த சின்ன எல்லாம் எல்லாருக்கும் ஆசை தான், எனக்கும் பயங்கர ஆசை. இப்போ இல்லை, இப்போ என்ன இல்லையாண்டு இப்போ இங்கே இருக்குது, வீட்டை இருக்குது. அதில் வேண்டியில பாருங்க பாலஞ்சு. சின்ன எவ்வளோ ஆசைண்டா அவ்வளோ ஆசை, இப்பயும் ஆசை தான். ஒன்றும் எல்லாம் ஓகே, எல்லாம் சமாளிக்கிறான். உள்ளதை வச்சு நல்லதை பண்ணுறதானே. சரி, இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஓகே பாய், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனல் தெரியும் தானே, அமைதி வாழ்க்கையில் அமைதியாக இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லம். எல்லாரும் அமைதியாக இருங்கோ. ஓகே பாய். எவ்வளோ அடுத்த நீங்கள்? ஓகே, என்ன பண்ண போகிறீங்க? ஆ சரி, ஓகே, ஆ பண்ணும். Okay bye.